ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரியா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ டிப்ஸ் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மங்கு பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ டிப்ஸ் பார்க்க போறோம். மங்கு வந்து ஒரு ஸ்கின் டிசீஸ் அப்படிலாம் கிடையாது, ஒரு சின்ன ஒரு ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் தான் அது. ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா அது ஒரு சின்ன ஒரு கரும் புள்ளியா தான் ஸ்டார்ட் ஆகும். நான் நாள் ஆக டே பை டே பாத்தீங்கன்னா அது எக்ஸ்டாண்ட் ஆகி போயிட்டே தான் இருக்கும். அதை பத்தி நீங்க எதுவும் பயப்பட வேணாம். மங்கை வந்து ஈஸியா நம்ம கிளியர் பண்ணிடலாம். மோஸ்ட் ஆஃப் பாத்தீங்கன்னா ஜென்ஸை விட லேடிஸ் தான் வந்து அதிகமா அந்த மங்கு வந்து நம்ம ஃபேஸ்ல வரும். மங்கு வந்துருச்சே அப்படின்லாம் யாரும் நீங்க பயப்பட வேணாம். வீட்டுல இருக்க பொருட்களை வச்சு எப்படி நம்ம ஈஸியா மங்கை நம்ம கிளியர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மங்கு போக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ரெமெடி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா கோமியம். கோமியம்ல வந்து நிறைய மருத்துவ குணம் நிறையவே இருக்கு. கோமியம்ல வந்து டாக்ஸிக் அண்ட் யூரியா இருக்கிறதுனால அதை மங்கு போக்குறதுக்கு ஈஸியா நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கோமியம் யூஸ் பண்ணி கூட நிறைய கேன்சர் கிளியர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ் பேப்பர்லாம் போட்டிருக்காங்க. கோமியமா பாத்தீங்கன்னா நம்ம கோமியமாவே அப்ளை பண்ணோம்னா ஸ்மெல் வரும், ஒரு சிலருக்கு அதை பிடிக்காது. அதனால அது கூட நம்ம கொஞ்சம் ஒரு பிஞ்ச் மஞ்சளை ஆட் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வரணும். கொஞ்ச நாள்ல அது போகல மேடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அது ரிசல்ட் கிடைக்காது. அதை நீங்க ரெகுலரா அதை நீங்க யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கும். என்னை நம்பி நீங்க தாராளமா அதை நீங்க யூஸ் பண்ணலாம். இப்ப நம்ம எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமா எடுத்து, எனக்கு மங்கு இல்லை அப்படின்றதுனால நான் உங்களுக்கு கையில அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஒரு பிஞ்ச் மஞ்சள் இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்மெல் வரும் அப்படின்றதுக்காக மஞ்சளும் ஆன்டிபயோட்டிக், அதனால நம்ம இது ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணி ஃபர்ஸ்ட் நம்ம அப்ளை பண்ணலாம் வாங்க. எனக்கு மங்கு இல்லை அப்படின்றதுனால நான் கையில உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நல்லா அப்ளை பண்ணி ரொட்டேட் பண்ணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அப்ளை பண்ணிட்டு நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 15 மினிட்ஸ் ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆச்சுன்னா தான் நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு. என்னை நம்பி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். மங்குக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ரெமெடி. செகண்ட் பார்த்தீங்கன்னா தயிர். தயிரை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வாங்க. இப்போ தயிர் வந்து கிச்சனில் நம்மளுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற பொருள் பார்த்தீங்கன்னா தயிர். நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு கொஞ்சமாக தயிர் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஃபேஸில் நல்லா இப்படி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல ஒரு 5 மந்த்ஸ்ல 6 மந்த்ஸ்ல நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். நீங்க தயிரை மட்டுமே எதையாவது ஒரு பொருள் ஒண்ணு கோமியம் எடுத்தீங்கன்னா அதை மட்டுமே ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இல்ல தயிர் எடுத்தீங்கன்னா அந்த தயிரை மட்டுமே ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். நல்லா 15 மினிட்ஸ் கழிச்சு நல்லா ட்ரை ஆனதும் நீங்க நல்லா ஒரு கோல்டு வாட்டர்ல அதை நீங்க வாஷ் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்க ரெகுலரா பண்ணீங்கன்னா மட்டும்தான் அது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது மட்டும் இல்ல, மூணாவதா ஒரு ரெமெடி ஒண்ணு சொல்றேன். மூணாவதா பாத்தீங்கன்னா மூணாவது ரெமடியா பாத்தீங்கன்னா வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வேப்ப எண்ணெய் எவ்வளவு மருத்துவ குணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாம எளிய முறையில எப்படி நம்ம மங்குவை போக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து நீம் ஆயில் எடுத்திருக்கேன். நீம் ஆயில ஃப்ரெண்ட்ஸ் நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இந்த 3 ப்ராடக்ட்ல நீங்க எது கிடைக்குதோ, அதாவது ஏதாவது ஒண்ணு ரெகுலரா நீங்க யூஸ் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எந்த விதமான beauty tips வேணும் அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் அந்த டிப்ஸை எடுத்து உங்களுக்கு டெமோ காமிக்க எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you.